வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Niranjana Ranjith. அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் காசா பிரச்சனையை விவாதிப்பது தொடர்பாக இன்று பார்த்திடலாமா? உலகில் நடக்கவிருக்கும் முக்கிய செய்திகளை வெறும் 2 நிமிடங்களில் தெரிந்து கொள்ள உங்கள் Niranjana Ranjith சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உடனுக்குடன் அப்டேட்களை பெற்றுக்கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் காசா பிரச்சனையை இன்று விவாதிக்க முஸ்லிம் பெரும்பான்மை நாடுகளின் தலைவர்களுடன் சந்திக்க உள்ளார். இச்சந்திப்பில் முக்கியமாக கைதிகள் விடுதலை, இஸ்ரேல் படை பிறப்புறுப்பு மற்றும் போருக்கு பிந்தைய நிர்வாகம் குறித்து கலந்துரையாடப்படும். இதேவேளை இஸ்ரேல் மேற்கொள்ளும் தாக்குதலால் காசாவில் பெருமளவில் உயிரிழப்பும் குடிமக்கள் இடம்பெயர்வும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வரும் செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்று, டிரம்ப் பல முஸ்லிம் பெரும்பான்மை நாடுகளின் தலைவர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் சந்தித்து காசாவில் மோசமாகும் நெருக்கடியை விவாதிக்க உள்ளார். வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லெவிட் தெரிவித்துள்ளதாவது, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், கட்டார், எகிப்து, ஜோர்டான், துருக்கி, இந்தோனேஷியா மற்றும் பாகிஸ்தான் பிரதிநிதிகளுடன் டிரம்ப் பன்முக கூட்டம் நடத்த உள்ளார் என உறுதி செய்துள்ளார். ராய்டர்ஸ் தகவலின்படி காசா நிலைமை இந்த சந்திப்பில் மைய கருத்தாக இருக்கும். மேலும் கைதிகளை விடுவித்தல், போரினை நிறுத்துதல், இஸ்ரேல் படையினரின் பிறப்புறுப்பு மற்றும் போருக்கு பிந்தைய நிர்வாகம் குறித்த அமெரிக்க திட்டங்களை பற்றியும் டிரம்ப் விவாதிக்க உள்ளார். ஆக்சியோஸ் தகவலின்படி இந்த நிர்வாகத்தில் ஹமாஸ் பங்கு பெறமாட்டது. வாஷிங்டன் அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகள் இதன் மூலம் இஸ்ரேல் படைகள் பிறப்பிருப்பதற்கும் மாற்றுக்கால நிர்வாகம் மற்றும் மறுவாழ்வு திட்டங்களுக்கு நிதி திரட்டுவதற்கும் வழிவகுக்கும். Thank you.